தமிழக கேரள எல்லை பகுதியாக உள்ளது பந்தலூர் அருகே தாளூர். இங்கு சாலையின் ஒரு பகுதி தமிழக எல்லையிலும் மறுபகுதி கேரளா எல்லையிலும் அமைந்துள்ளது. இங்கு தமிழகம் மற்றும் கேரளாவை சேர்ந்தோர் மற்றும் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் அதிகளவு வந்து செல்லும் முக்கிய பகுதியாக உள்ளது. இதே பகுதியில் தமிழக போலீஸ் சோதனை சாவடி மற்றும் வனத்துறை சோதனை சாவடி அமைந்துள்ளது. கேரளா மாநில எல்லைக்குள் இருந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன. அந்த பகுதி வாகனங்கள் நிறுத்துமிடமாகவும் பொதுமக்கள் வாகனங்களுக்கு காத்திருக்கும் பகுதியாகவும் மாற்றப்பட்டுள்ளது. அதற்கு நேர் எதிரில் தமிழக எல்லைக்குள் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தில் கேரளாவை சேர்ந்த பலரும் ஆக்கிரமிப்பு செய்து கடைகள் கட்டியுள்ளனர். இந்த கடைகள் பெரும்பாலான நேரங்களில் குடிமகன்களின் பாராக செயல்பட்டு வருவதால் குடிமகன்கள் தொல்லையும் அதிகரித்து வருகிறது. இதையொட்டி சோதனை சாவடி அமைந்துள்ள நிலையில் போலீசாரும் கண்டுகொள்வதில்லை. தமிழக எல்லைக்குள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற அப்பகுதி மக்கள் தொடர்ந்து மனு கொடுத்தும் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை.
தமிழக கேரள எல்லை பகுதியான தாளூர் பகுதியில் அந்த சாலை ஓரங்கள் இரண்டு மாநிலங்களுக்கு சேர்ந்த சாலை ஓர பகுதியில் இருந்த ஆக்கிரமிப்புகளை கேரள பகுதியிலிருந்து அகற்றப்பட்ட சாலை ஓரங்களில் இருந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு இன்னைக்கு வந்து அந்த பகுதியில் வாகன நிறுத்துமிடமா இன்னைக்கு அமைக்கப்பட்டு வாகனங்கள் நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் தமிழக பகுதியில் அந்த சாலை ஓரங்களில் வந்து இன்னைக்கு ஆக்கிரமிப்புகள் அதே ஆக்கிரமிப்புகள் அதிகமாக அதிகமாகி இன்னைக்கு வந்து அந்த திறந்த வழி பாரா அந்த பகுதி செயல்படுது. இன்னைக்கு இரு மாநில எல்லை பகுதியா இருக்கிறதுனால பக்கத்திலேயே காவல்துறை சோதனை சாவடி இருக்கு. அந்த பகுதியிலே என்ன அப்படின்னு சொன்னா திறந்த வழி பாரா பயன்படுத்துறாங்க. அந்த பகுதியிலேயே கல்லூரி இருக்கு. மாலை நேரங்கள்ல கல்லூரி மாணவ மாணவிகள் அந்த பகுதியில வரும்போது அவங்களுக்கு அந்த பகுதியில நிற்கவே முடியல, பெரிய இடையூறா இருக்கு. உடனடியாக அந்த பகுதியில வந்து நம்மளுடைய தமிழக வருவாய்த்துறையினர் காவல்துறை ஆய்வு செய்து அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்வாதாரத்தை தரணும், வரக்கூடிய மாணவர்களுக்கு அங்க வந்து எந்த பாதிப்பும் இல்லாம ஆகணும் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமூக ஆர்வலர்களுடைய விருப்பமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஆப்பு ஆக்கிரமிப்புகளை விரைவாக அகற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கணும்.
தமிழக எல்லைக்குள் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி வாகனங்கள் நிறுத்தவும் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் வாகனங்களுக்கு காத்து நிற்கும் பகுதியாக மாற்ற வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
போனோம்னா மொத்தத்தில் எடுத்துடலாம்.